திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற வரும் இடர் உறும் இருவினை அது தீர இசையும் உனதிரு பதமல தனை மன மிசைய நினைகிளி இதமுற உனதருள் இவர உரிகிளி அயர்கிளி தொழுகிளி உமைப்பாகர் மகிழு மகவென அரைக்கிளி நிறைகிளி மடமை குறைகிளி மதி உணர் வரிகிளி வசன மரபுரு மவுனமொடுரை கிளி மடமாதர் மயமதடரிட இடர் உரு மடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடனுற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவதொரு நாளே. சிகர தனகிரி குரமகள் இனிதுர சிலத நலமுரு சில பல வசனமு திரைய அரை பயில் ஆறுமுக நிறை தரு மறு நீத கிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவகுகை சயன் ஒலி திரவ பரவதி சிரமறை முடிவுறு பொருநீத அகர உகரதி மகரதி சிகரதி யகர அருளதி தெருளதி வலவல அரண முரணுறு மசுரர்கள் கெடகையில் விடுவோனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வலமும் முறை திருமயிலையில் அனுதின மமரு மரகர சிவசுத அடியவர் பெருமாளே.